கொண்டு நீ என் நண்பன் என்பதாக சுட்டிக்காட்டி சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடியவனை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நண்பர்களாக தேர்வு செய்ய வேண்டும். இல்லை, நான் ரொம்ப யோக்கியவான் தான், என் ஃப்ரெண்ட் அப்படித்தான் இருக்கிறான், அவனுக்காக நான் இந்த தப்ப பண்ணினேன் என்பதாக நண்பனுக்காக என்ற ஒரே ஒரு வார்த்தையை பயன்படுத்திக் கொண்டு நாம் தவறிலே வீழ்வோம் என்று சொன்னால் கேடு கெட்டவர்களாக, உக்குபா கேடு கெட்டவனாக, நல்லவனாக இருந்தான், நல்ல பண்பு அவனிடத்தில் இருந்தது. ஆனால் உபை இப்னு ஹலப் என்ற ஒரு கெட்டவனை நண்பனாக தேர்வு செய்ததினால் ரசூலுல்லாஹ் கையை தூக்கி ஹரம்ல பிரார்த்தனை செஞ்சாங்க, அல்லாஹுவே உக்குபாவை அழிப்பாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அகிலத்தினுடைய அருள்கொடை காபால கண்ணீரோடி அவன் வீட்டுக்கு விருந்துக்கு போய் சாப்பிட்ட ரசூலுல்லாஹ், ஆனா கையை தூக்கி அவனுக்காக சபித்தார் என்று சொன்னால் அவ்வளவு கொடுமைக்காரனாக நண்பனுக்காகவே மாறிவிட்டார். ஆதலால் நல்ல நண்பர்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? தேர்வு செய்ய வேண்டும். சுஹுருஃப், தங்க ஆபரணங்கள், உலகத்தினுடைய மிகச்சிறந்த ஆபரணம் சுஹுருஃப். நம்முடைய நண்பர்கள் நல்ல வாக்கு தாவானா.